மக்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் போலீஸ் அதிகாரிகளிடம் போய் முறையிடலாம். ஆனால் போலீஸ் அதிகாரிகளால் மக்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால் மக்கள் யாரிடம் சென்று முறையிடுவது என்று சொல்லி ஒரு பெரிய கேள்வியை எழுப்புற மாதிரி இன்றைக்கு மட்டக்களப்புல ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. மட்டக்களப்பு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரால 9 வயது சிறுமி ஒருவர் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டின் பெயரில் நேற்றைய தினம் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த வழக்கினுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக இந்த காணொலியில நாங்கள் விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அதே நேரம் கடந்த 2 தினங்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். அப்படி இருக்கையில் அவர் செம்மணி மனித புதைகுழிக்கு வந்து பார்வையிடையில என்று சொல்லி யாழ் மக்களால் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு ilankumaran அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் ilankumaran அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அதை பற்றி பெரிதாக அலட்டிக் கொள்ள தேவையில்லை என்று சொல்லியிருக்கின்றார். அதனுடைய முழுமையான விளக்கம் என்ன என்பது தொடர்பாகவும் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். முதலாவதாக மட்டக்களப்புல இடம்பெற்றிருந்த சம்பவம், அதாவது 9 வயது சிறுமி ஒருவரை கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பதாக அந்த சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்தியதன் பேரில் நேற்றைய தினம் இந்த போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனுடைய விளக்கம் என்னன்னு சொல்லி பார்க்க போகைக்குள்ள, இந்த போலீஸ் அதிகாரி மட்டக்களப்பு காவல்துறையினுடைய போலீஸ் பிரிவுல வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர், மொனராகலை புத்தள பிரதேசத்தை வந்து சொந்த இடமாக கொண்டிருக்கக்கூடியவர். இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக அந்த சம்பவ தினத்தன்று தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்து போயிருக்கின்றார். சொந்த ஊருக்கு போன இடத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, இவர் வந்து பைக்கில போய் கொண்டிருக்க அந்த குறித்த சிறுமியினுடைய தாயார் அந்த சிறுமி பாடசாலைக்கு போயிருக்கிறதாகவும் சிறுமியை பாடசாலையிலிருந்து வீட்டை வந்து ஏற்றி கொண்டு வந்து விட சொல்லியுமே வந்து கேட்டிருக்கின்றார். அவருமே அந்த வேண்டுகோளுக்கு இணங்கி அந்த சிறுமியை ஏற்றி கொண்டு வந்திருக்கின்றார். ஏற்றி கொண்டு வந்து என்ன செய்திருக்கிறார் என்றால், அந்த சிறுமியை வீட்டுல விடாமலுக்கு ஒரு மறைவான காட்டு பகுதியில கொண்டு போய் அந்த சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்தி இருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக சிறுமி பெற்றோர்களிடத்துல வந்து எந்த ஒரு விடயத்தையுமே வந்து பகிர்ந்து கொள்ளவில்லை, அதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. இப்படி இருக்கையில கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பாடசாலையில சிறுவர் வன்புணர்வு தொடர்பாக இந்த விழிப்புணர்வு ஒர்க் ஷாப் அதுகள் வந்து நடந்திருக்குது. அப்படி இருக்கையில தான் அந்த சிறுமி வந்து உணர்றா, நான் வந்து அந்த போலீஸ் கான்ஸ்டபிளால வந்து வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றேன் என்பதை அந்த சிறுமி அப்பொழுதுதான் உணர்ந்து கொள்கின்றார். அதன் பிறகு அந்த சிறுமி என்ன செய்திருக்கிறார் என்றால், தான் அந்த குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளால வன்புணர்வுக்கு உள்ளான விடயத்தை ஒரு கடிதம் ஒன்றுல எழுதி தன்னுடைய வகுப்பாசிரியர்கிட்ட வந்து கொடுத்திருக்கின்றார். அப்படி கொடுத்த போது அதன் பின்னர் வகுப்பாசிரியர் அதிபரிடமும் பெற்றோரிடமாக போக பின்னர் போலீஸ்ல இந்த விடயம் வந்து விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டதன் அடிப்படையில தான் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒரு வருடங்களின் பின்பதாக இந்த குற்றச்சாட்டுக்கு கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில இவர் வருகின்ற தினங்கள்ல நீதிமன்றங்கள்ல முன்னிலைப்படுத்துவதற்காக ஏற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த விடயத்துல பாக்கைகள உண்மையிலேயே தற்போது பாடசாலைகள்ல இந்த வன்புணர்வு, சிறுவர் வன்புணர்வு தொடர்பான நிறைய விழிப்புணர்வுகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஏன்னு சொல்லி பார்க்க, அந்த பாடசாலையில இடம்பெற்ற ஒரு விழிப்புணர்வு தான் அந்த சிறுமி தான் வன்புணர்வுக்கு உள்ளான விடயத்தையே அவருக்கு உணர்த்தி இருக்குன்னு சொல்லி பார்க்கல இந்த பாடசாலைகள விழிப்புணர்வு விடயங்களை வந்து செய்வது ஒரு சரியான விடயமாக இருக்கின்றது. அதே நேரத்துல எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்கள் எல்லாமே இடம்பெறுவது யாரோ ஒரு தெரியாத நபரால் அல்லாமல் தெரிந்தவர்களாலோ, மாமன் சித்தப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நெருங்கிய உறவினர்களால் தான் இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்கள் எல்லாமே வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே பெற்றோர்கள், பெண் பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் தாங்களே வந்து அந்த பிள்ளைகளுடைய விடயங்கள் எல்லாவற்றையும் பார்ப்பது வந்து மிக பொருத்தமான விடயமாக இருக்கும். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த காலத்துல வந்து நாங்கள் அது யாருமே நம்ப முடியாத ஒரு கட்டத்துல எங்களுடைய இந்த விடயங்கள், சம்பவங்கள் எல்லாமே வந்து நகர்ந்து இருக்கின்றன. இப்படி இருக்கையில அதே நேரம் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். வேண்டாம், அந்த 9 வயது சிறுமிக்கு ஒரு வருடத்திற்கு முன்பு அது தெரியவில்லை. ஒரு பாலியல் துஷ்பிரயோகம் என்பது வந்து அந்த சிறுமிக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த விடயங்களையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே நேரம் ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு பெண் பிள்ளையை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்லியும், ஒரு பெண் பிள்ளையை வந்து நாங்கள் எப்படி மரியாதை செலுத்த வேண்டும் என்று சொல்லியும் ஆண் பிள்ளைகளுக்கும் சின்ன சின்ன வயசுல இருந்து வந்து நாங்கள் இந்த விடயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நான் அந்த சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாக கதைக்கும் போது எப்பொழுதுமே சொல்லிக் கொள்ளுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் பெற்றோர்கள் வந்து சரியான விழிப்புணர்வாக தான் இருக்கிறார்கள். இந்த குட் டச் பேட் டச் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். அந்த வகையில சிறுவர்களுக்கு விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்குதுன்னு சொல்லி தான் நான் நம்புறேன். அடுத்த விடயம் சொல்லி பார்க்கல, இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக யாரும் அலட்டிக் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி ilankumaran அவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஏன் சொன்னவர் என்றால், கடந்த 2 தினங்களுக்கு முன்பதாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். அவர் யாழ்ப்பாணம் வருகிறது மயிலிட்டி, மண்டை தீவு என்று சொல்லி நிறைய இடங்களுக்கு போயிருந்தவர், கச்சத்தீவுக்கெல்லாம் போயிருந்தவர். இப்படி இருக்கையில அவர் நிறைய இடங்களுக்காக பாராட்டப்பட்டார். கல்வெட்டுகள் தமிழ்ல வைத்தது, மக்களுடைய பணம் செலவழிச்சதுன்னு சொல்லி எல்லாம் கல்வெட்டுகளை வைத்திருந்தார். அவர் நிறைய இடங்கள்ல பாராட்டப்பட்டார். எங்கு அவர் விமர்சிக்கப்பட்டார் என்றால், அதாவது செம்மணியை கடந்து சென்றுமே செம்மணிக்கு அவர் வந்து தன்னுடைய பார்வையை விஜயத்தினை செய்யவில்லை என்று சொல்லி யாழ் மக்களால கொஞ்சம் விமர்சிக்கப்பட்டிருந்தார். இதற்கு தான் ilankumaran அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த செம்மணி விவகாரம் தொடர்பாக நீங்கள் அலட்டி கொள்ள தேவையில்லை என்று சொல்லியிருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர் உண்மையிலேயே வேலை பளுவினுடைய நிமித்தமாகத்தான் இருந்தவர். ஆனால் அதே நேரம் அவர் அங்கு வந்து பார்ப்பதை விட அதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பதுதான் முக்கியமான ஒரு விடயம். அவர் அதற்கான வேலைகள் எல்லாவற்றையுமே செய்திருக்கின்றார். அவர் நிதி ஒத்துழைப்புல இருந்து எல்லா விடயங்களுமான தொழில்நுட்பத்திலிருந்து எல்லா விடயங்களுமே வந்து செம்மணி மனித புதைகுழிக்காக ஒத்துழைப்பை வழங்கி இருக்கின்றார் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். அதே நேரம் இன்னொரு தடவை இப்படியான மனித புதைகுழிகளை வந்து இல்லாமல் செய்வதுதான், இப்படியாக வராமல் செய்வதுதான் ஒரு சிறந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்று சொல்லியும் அதை வந்து இந்த அரசாங்கம் செய்யும் என்று சொல்லியுமே ilankumaran அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் செம்மணியில மாத்திரமில்ல, வடக்குல மாத்திரமில்ல, இலங்கை முழுவதுமே மனித புதைகுழிகள் இருக்கின்றன. ஆகவே இது போன்று அவர் இனிமேல் நடக்காமல் பார்த்துக் கொள்வார், அதுதான் தேவை என்று சொல்லி அதனால செம்மணி விடயம் தொடர்பாக அலட்டிக் கொள்ள வேண்டாம், அதற்கான நீதியை நிச்சயமாக பெற்றுத் தருவார் என்று சொல்லி ilankumaran அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இப்படியாக அவர் சொன்ன விடயத்தை, அதாவது ஒருவரை நாங்கள் எதிர்மறையா பார்த்து விட்டோம்னு சொல்லி சொன்னா அவர் சொன்ன எல்லா விடயங்களையுமே எதிர்மறையாகத்தான் பார்ப்போம். ஆனா இந்த விடயத்துல அவர் சொன்ன விடயங்கள் வந்து ஓரளவுக்கு சரியானதாக இருக்கின்றது. அவர் வராவிட்டாலும் அதற்குரிய நீதியை பெற்று தருவதில் வந்து அவர் கவனம் செலுத்தினா சரி என்ற மாதிரி சொல்லி இருக்கின்றார். ஆனால் அவர் இவ்வளவு வேலை பளுவில இவ்வளவு விஷயங்களை எல்லாம் செய்தவர் அந்த செம்மணிய முக்கியமான ஒரு விடயம், வடமாகாணத்தினுடைய தமிழ் மக்களுடைய ஒரு பெரிய துரோகம் அநீதி இடம்பெற்ற ஒரு விடயத்தை வந்து அவர் பார்க்காமல் சென்றது ஒரு விமர்சிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இதுலயும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு கேலி சித்திரம் ஒன்று கூட வெளியாகி இருந்தது. இவர்கள் வந்து மண்டை தீவுல ஒரு விளையாட்டு அரங்கு அமைக்கப் போகின்றார்னு சொல்லி அந்த விளையாட்டு அரங்கு கீழே எலும்புகள் எல்லாம் இருப்பது போன்ற மாதிரியான ஒரு கேலி சித்திரம் ஒன்றுமே நான் பார்த்திருந்தேன். அந்த கேலி சித்திரத்தையுமே இணைத்துக் கொள்கின்றார்கள். அதாவது இவர் எல்லாவற்றையுமே செய்வது, அதாவது இந்த விகாரைகள் தற்பொழுது அந்த பேசுபொருளான விடயம் விகாரைகள் எல்லாத்துக்கும் கீழேயுமே வந்து மனித புதைகுழிகள் இருப்பதனாலதான் இவர்கள் யாழ்ப்பாணம் வந்து வடக்குல வந்து விகாரைகளை வேக வேகமாக கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. அதற்கும் இதுவும் இந்த விளையாட்டரங்குகளுக்கு கீழுமே வந்து மனித புதைகுழி இருக்கலாம் என்ற மாதிரியாகவும் கேலி சித்திரங்கள் வந்திருந்தது. ஆனால் ilankumaran கதைத்த விடயங்கள், அதாவது அவர் எப்பொழுதும் பிழையாக கதைப்பார், ஆனால் இந்த விடயத்தில் அவர் ஓரளவுக்கு சரியாக கதைத்திருக்கிறார்னு சொல்லி நான் நம்புறேன். நீங்கள் அவர் தொடர்பாகவும் இந்த விடயம் தொடர்பாகவும் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகுதியில பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.